Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சிக்கன் குழம்பு எப்படி எங்கள் அம்மா பண்ணுவாங்கன்றதை வீடியோவாக போட்டிருக்கோம் பாருங்கள். நார்மல் மீடியம் சைஸ் பூண்டு, அதோடு இல்லாமல் ஒரு 50லேருந்து 55 கிராம் இருக்கிற இஞ்சி துண்டு ஒன்று எடுத்துக்கோங்க. ஸோ இதில் முக்கியமான விஷயம் வந்து எங்கள் அம்மா சொல்கிறது கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, இது மட்டும்தான் வந்து அந்த மணத்தையும் டேஸ்ட்டையும் கூட்டி கொடுக்குற பொருட்கள். ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதுவே நாங்கள் வந்து கோழிக்கறி எடுத்துருக்கிறதுனால எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இஞ்சி பூண்டு வந்து சம அளவில் எடுத்துக்கணும். இது 50 எடுத்தோம்னா அது 50. ஸோ சம அளவில் எடுத்துக்கணும். அதுவே நம்ம ஆட்டுக்கறி எடுக்கிறோன்னா இஞ்சி கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். ஒரு 150, ஒரு 100னா 100 பூண்டு எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு 150 இஞ்சி இருக்கணும். குவான்டிட்டி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம வந்து சிக்கன் குழம்பு எனி நான்வெஜ் கருவேப்பிலை போட்டிங்கன்னா அது ஒரு தனி வாசனை வரும். ஸோ அதே மாதிரி இப்போ வந்து சொன்ன பொருள் எல்லாத்தையுமே வந்து நம்ம அரிஞ்சு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பூண்டு உரிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ வெங்காயம் கட் பண்ணுறதுக்குன்னு எந்த ஸ்டைலும் கிடையாது. நமக்கு என்ன வாட்டம் வருதோ அதில் வந்து வெட்டிக்கலாம். எங்கள் அம்மா வந்து அவங்களோட வயசுக்கு அவங்க வந்து அருவாமனை தான் யூஸ் பண்ணுவாங்க, கத்தி வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து ரஃப்பாக கட் பண்ணிக்கோங்க, பரவாயில்ல. அதே மாதிரி எங்கள் அம்மா சொல்கிறது வந்து தக்காளியை வந்து பொடி பொடியாக நறுக்கவே கூடாது. ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு மாதிரி நறுக்கிற இது வந்து அதனுடைய டேஸ்ட் மாறும். ஸோ தக்காளின்றது வந்து 4ஆ 3ஆ அந்த மாதிரி தான் வெட்டி போடணுமே தவிர பொடி பொடியாக நறுக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ தக்காளியும் கட் பண்ணிக்கலாம். ஓகே, தக்காளி வந்து இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிக்கோங்க. எங்கள் அம்மா கத்தியில் அரியிறதுனால சின்ன சின்னதாக கட் பண்ணுறாங்க. இதுவே வந்து அவங்க அருவாமனை யூஸ் பண்ணாங்கன்னா பெருசு பெருசாக தான் இருக்கும், நாலு நாளாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே அரிஞ்சாச்சு. இஞ்சி பூண்டு வந்து ஃபஸ்ட்டு நம்ம நசுக்கிக்கலாம். ஸோ நாங்கள் வந்து மிக்ஸி யூஸ் பண்ணல, ரேராக தான் மிக்ஸி யூஸ் பண்ணுவோம். அம்மியில் வச்சு இப்போ ஒன் பை ஒன் ஃபஸ்ட்டு பூண்டு நசுக்கிக்கலாம், அதுக்கப்புறம் வந்து இஞ்சி நசுக்கிக்கலாம். ஸோ நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இந்த அம்மி வந்து 500 ரூபா. நாங்கள் வாங்கும்போது இந்த அம்மி வந்து 500 ரூபா, கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஸோ அதனால் வந்து நாங்கள் சின்ன சின்ன இந்த இஞ்சி பூண்டு அரைக்கிறது, ஏதாவது பொடி அரைக்கிறதுனா அம்மி யூஸ் பண்ணிக்குவோம். ஸோ இப்போ வந்து இஞ்சியும் அதே மாதிரி வந்து நல்லா தட்டி வச்சுக்கலாம்.
தெரியுதுல்ல உனக்கு?
இப்போ இஞ்சும் வந்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இஞ்சி பூண்டு ரெண்டுத்தையும் வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு கையோடவே வந்து அந்த அம்மியை வந்து கழுவிட்டால் வந்து நமக்கு ஒரு வேலை முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் டைம் அரைக்கும் போது காஞ்சி போயிருக்கும், அதை வந்து மறுபடியும் கழுவ தேவையில்ல. ஸோ ஒரு தடவை நல்லா நீட்டாக வந்து கழுவி வச்சுருவோம். நெக்ஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்த சிக்கனை வந்து கழுவிக்கலாம். ஸோ நாங்கள் வந்து அரை கிலோ தான் எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அலசு அலசிட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் மஞ்சள் பொடி போட்டு நல்லா தேய்ச்சிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த பிசு பிசுன்னு இருக்கும் இல்லையா, தோல் மாதிரி இருக்கும், அதெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ஏன் எனக்கு மஞ்சள் பொடி வச்சுக்கோங்க, கம்மியாக
ஸோ அந்த கவிச்சி ஸ்மெல் வந்து இன்னும் குறையும். இந்த இப்போ வந்து கொரோனா டைமில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஆன்டிபயோட்டிக்காக யூஸ் பண்ணுறாங்க. எல்லா பொருள்லேயுமே வந்து மஞ்சள் இருக்குது. ஸோ வந்து மஞ்சள் போட்டு நல்லா அலசிக்கலாம் ஒரு தடவை. இப்போ கறியை அலசியாச்சு. இப்போ அடுப்பில் வந்து வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் வந்து 10 ரூபா பாக்கெட் வந்து கிடைக்கும். இந்த பட்டை, கசகசா, பிரியாணி இலெல்லாம் சேர்ந்து வந்து 10 ரூபா 5 ரூபா பாக்கெட்டில் வந்து சின்ன சின்ன கடைகளில் கிடைக்கும். அதை தான் யூஸ் பண்ணுறாங்க. பெருசாக வந்து நிறைய மசாலாக்கள்லாம் கிடையாது. இதில் என்னென்ன இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கசகசா, அதுக்கப்புறம் லவங்கம், பட்டை, பெருஞ்சீரகம், ரோஸ் பெட்டல்ஸ் இருக்கும். அது கூடவே பிரியாணி இலை இருக்கும். இந்த ஒரு பேக்கெட்டில் இருக்கிற எல்லாத்தையும் கொட்டிட்டு 2 பிரியாணி இலை போட்டால் போதும்.
ஓகே.
ஸோ இப்போ சைட்லேயே வந்து எண்ணெய் வந்து லைட்டாக சூடாக ஆரம்பிச்சிருச்சு.
இந்த சுற்றுச்சு.
இந்த சேம் டைம் வந்து எங்கள் அம்மா ஏலக்காய் போடுவாங்க. ஓகேவா?
இது என்னது?
ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஏலக்காய் போட்டுக்கலாம். ஒரு 3 ஏலக்காய், அரை கிலோ கறிக்கு வந்து ஒரு 3 ஏலக்காய் போட்டிருக்காங்க. லைட்டாக அது உப்பு, ஏலக்காய் வந்து நீங்கள் எண்ணெயில் போட்டோடனே உப்பும் போது கூடவே வந்து பிரியாணி இலை, அது கூடவே வந்து நம்ம என்னென்ன எடுத்து வச்சுருக்கோம் அந்த கசகசா, அதில் வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டை போடணும். பட்டை, லவங்கம் அந்த இதை மட்டும் போடணும். கசகசாவை வந்து இது போட்டு லைட்டாக பொரிஞ்ச பிறகு அந்த கசகசாவை வந்து கொட்டணும். இப்போ பார்த்திங்கன்னா பொரியுது இல்லையா? இப்போ வந்து கசகசாவை போடுறாங்க. அது வந்து கிட்டத்தட்ட பாப்கார்ன் மாதிரி வெடிக்கும்,
ம். நீ.
பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இதுலேயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நல்லா வதக்கணும். பச்சை வாசம் போகணும். பச்சை வாசம் போகிறத கூட எப்படின்னா ஒரு ப்ரௌன் கலர் மாறும். அது வந்து கருகி போச்சுன்னு கவலைப்படாதீங்க. அது நல்லா கலர் மாறினா தான் அதனுடைய ஃபுல் அந்த எசன்ஸ் வந்து அந்த எண்ணெயில் இறங்கும், நல்லாயிருக்கும்.
ஸோ இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து பூண்டு இஞ்சி வந்து அந்த எண்ணெயில் நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்த்திங்களா, இந்த ப்ரௌன் கலர் வரும்போது இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வெங்காயம் போடுங்க. வெங்காயம் போட்டுட்டு கருவேப்பிலையும் சேர்த்து போட்டு நல்லா வதக்குங்க. இது வந்து இப்போ போட்டிருக்கோம், நல்லா வதங்கணும்.
எவ்வளோ செம்மையாக இருக்குது பாருமா.
இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த ஆனியனோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு, வதங்கியிருக்கு.
சூப்பராக இருக்குது.
ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி போட்டுட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் சிக்கன் சேர்த்துக்கணும்.
வேக விடக்கூடாதா? ஓகே.
இப்போ தான் மெயினான பார்ட் வருது, சிக்கனுக்கு தேவையான மசாலா ஐட்டம்ஸ்.
ஆ.
மிளகாத்தூள் வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். ஃபஸ்ட்டு மிளகாய்த்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஸோ இது வந்து எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் வந்து 2 ஸ்பூன் போட்டிருக்காங்க. ஸோ அது கூடவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் சேர்த்துக்கோங்க.
இதெல்லாம் கவர் ம்.
இது கூடவே வந்து சிக்கன் மசாலா, நாங்கள் வந்து எப்போதுமே சக்தி பிராண்ட் யூஸ் பண்ணுவோம். சிக்கன் மசாலா வந்து ஒரு சின்ன டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூடவே மல்லித்தூள். மல்லித்தூள் வந்து மிளகாத்தூள் எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு ஒரு பங்கு. ஸோ இது நல்லா எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணுங்கள், ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கங்க. குழம்பு மாதிரி வேணும்னா நிறைய தண்ணி ஊற்றணும், கிரேவி மாதிரி வேணும்னா அந்த கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ வந்து ஒரு மூடியை போட்டு மூடிடுவோம். சீக்கிரமே வந்து சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆகிடும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கிறது உங்களுக்கே தெரியும். சுவையான எங்கள் அம்மா ஸ்டைல் கறி குழம்பு வந்து ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.